kana tv நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு ஆன்மீக பயணமாக எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து நம்ம பாலாத்து வண்ணன் அங்கே இருக்கக்கூடிய ஆதி பச்சியம்மன் திருக்கோயில் தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அம்மன் சிலை வந்து ஒரு பாறையை பிளந்து அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா வந்து காட்சி தரா மாதிரி இருக்குது. நம்ம இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முறையாக வந்திருக்கோம் இங்கே. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய அந்த கோயில் பராமரிப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாமி ஒரு பார்க்கில், அதாவது ஒரு பூங்காவில் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி செடிகள் மரங்கள் அப்படின்னு வச்சது மட்டும் இல்லாமல் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வண்ணங்கள் தீட்டி அவ்வளோ அழகாக கண் குளிரும் வகையில் வச்சுருக்காங்க. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த சன்னிதானத்தில் கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பச்சையம்மனுக்கான ஒரு சன்னிதானம் அமைச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த பச்சையம்மன் கோயிலுக்கு பின்புறமாக வரும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு ஒரு பாளைய பாறையை பிளந்தா மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்புக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பச்சையம்மன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கே போய் பார்க்க போகிறோம். நாம் இந்த கோயிலை பற்றி கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னாக்கா, நீங்கள் வந்து நீங்கள் தனியாக போய் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய பச்சையம்மனை மட்டும் தான் உங்களால் பார்க்க முடியும். இதே பார்த்தீங்கன்னாக்கா வந்து எங்களை மாதிரி ஒரு குருக்கள் குருமார்களை நீங்கள் அழைச்சிட்டு கூட போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து நிறைய பிரம்மாண்டங்களும் நிறைய வினோதங்களும் நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான வீடியோ தேவைப்படுது அப்படின்னாக்கா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஃப்ரீயாக இருக்க சொல்ல அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க மூலியமே உங்களுக்கு ஒரு வீடியோ கண்டிப்பாக நாங்கள் போடுறேன். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த கோயிலுக்கான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து மேப்போடு கொடுத்துருக்கேன். குறிப்பாக இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து நல்லா ஒரு இனிமையான மலை சார்ந்த ஒரு இடத்துல வந்து ஒரு சா ஒரு இறைவனை நம்ம தரிசிக்கும் போது மனதுக்கும் அமைதியாக அமைதி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வேண்டுதலுக்கான ஒரு சரியான இடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்த வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னாக்கா அவ்வளோ அமைதியான ஒரு இடம். ஒரு சிட்டியிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து அப்படியே தள்ளி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி தான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த இடம் இருக்குது. சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு மலை பார்க்க முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா வந்து பெரிய பெரிய மலை குன்றுகள் என் பின்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மலை குன்றுகளினுடைய அமைதி தான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து மனிதனுக்கு தேவை. அந்த அமைதியை தேடி தான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பல்வேறு இடங்களுக்கு பக்தி பயணமாகவும் இல்லை பார்த்தீங்கன்னாக்கா வந்து சொந்தக்காரங்களுடைய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு விருந்து பயணமாகவும் ஒவ்வொருத்தரும் மேற்கொள்கிறாங்க. அந்த வகையில் நாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஆன்மீக பக்தி பயணத்தில் பார்த்தீங்கன்னா நாம் ஒவ்வொரு இடமா பார்த்துட்டே வரும். வரும்போதே உங்களுக்கு ஒரு அழகான வந்து ஒரு அந்த நீர்வீழ்ச்சி மாதிரியான ஒரு ஓடை, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து கமண்டல கமண்டல நதி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நதியினுடைய கண்டினியூட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நதியோரமாக தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற கிராமத்தை பற்றி நம்ம கேட்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து பாலாற்று வண்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமம் சொல்கிறாங்க. இந்த கிராமத்தை பற்றிய பெயர்கள் பல்வேறு வகையில் வந்து திரித்து மாற்றப்பட்டு இருந்தாலும் அதற்கான சரியான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து பாலாற்று வென்றான் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பாலாத்து வண்ணன் அப்படின்னு மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த கோயிலை பற்றி நம்ம கேட்கும்போது இந்த கோயில் வந்து ஒரு ஒரு தனியார் மயமான ஒரு கோயில் தான். இந்த கோயிலை சுற்றி கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சார்ந்து இருக்கிறதாகவும், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுடைய ஒரு ஒருங்கிணைப்பில் தான் வந்து இந்த கோயில் வந்து நடத்திட்டு இருக்கா சொல்லியிருக்காங்க. கோயிலுக்கு உள்ளே வந்தோம் அப்படின்னாக்கா அந்த சுதா சு சுத்தமான இடங்களும் சுத்தமாக இருக்கக்கூடிய அந்த நிலைகளையும் நாம் பார்க்க முடியுது. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய பக்தி பக்திமயமாக இருக்கக்கூடிய அந்த குருமார்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற பக்தர்கள்கிட்ட அவ்வளோ அன்பாகவும் பொறுமையாகவும் பேசும்போது அவங்க மன கஷ்டத்தோடு வரும்போது அந்த மன கஷ்டத்தை எடுத்து சொல்கிறதுக்கான ஒரு நிலை அங்கே அமையணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து அந்த குருமார்களுடைய அந்த அமைதியான பேச்சு இருக்கணும். அந்த பேச்சு இங்கே ரொம்ப தெளிவாகவே இருந்தது. வாங்க நம்ம பாறை உடைத்து கொண்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அம்மனை போய் தரிசிக்கலாம். தரிசிச்சுட்டு நம்ம இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். வாங்க உள்ளே போகலாம்.
குறிப்பாக நாம் அந்த பச்சையம்மன் கோயிலை கடந்து நம்ம வந்து அந்த உள் பாதைக்கு போகிறதுக்காக வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா வந்து முன்னமே நம்ம காமிச்ச அந்த முனீஸ்வருடைய சிலைகளை பிரம்மாண்டமாக பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட ஒன்பது முனீஸ்வரர்கள் அங்கே இருந்தாங்க. அதில் ஏழு முனீஸ்வரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பிரம்மாண்டமான காட்சி அமைப்பில் அங்கிருந்து நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்து நம்ம வந்து அப்படியே வரும்போது அந்த முனீஸ்வரர்களுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா வந்து கன்னிமார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக இங்கே வந்து ஆண்கள் போகக்கூடாது, குறிப்பாக வந்து இளம் வயது ஆண்கள் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து வயதானவங்க தான் அப்படின்றதால நாம் வந்து இந்த சாமியை தான் பார்த்துட்டு இருக்கோம். இவங்க கன்னிமார்கள். கன்னிமார்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பன்னெண்டு மணி மே பன்னெண்டு மணி டைமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து பெண்களாக இருந்தாலும் வந்து தரிசிக்க கூடாது அப்படின்னு நம்ம வந்து சொல்லப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய கன்னிமார்கள் அழகான ஆடைகளை உடுத்தி கொண்டு பார்ப்பதற்கு பக்தி பரவசம் மூட்டும் வகையில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அவருடைய பெயர்களையும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கீழே சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய அந்த சூழல் பார்த்தீங்கன்னாக்கா வந்து செண்பக மரம், ராஜதல வில்வம், மகா வில்வம், பன்னீர் மரம் அப்படின்னு சுற்றியும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சித்த மருத்துவம் சார்ந்து மட்டும் இல்லாமல் தெய்வீக மனம் கமிழும் வகையில் மரங்களும் செடிகளும் சூழ்ந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மறக்காம நீங்க உங்க ஃபேமிலியா வந்து ஒரு பக்தி பரவசம் மூட்டக்கூடிய ஒரு இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்கனாக்கா நியர்பை இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு நீங்க வந்து பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த மன நிம்மதி இங்க கிடைக்கும். வாங்க, நம்ம இன்னும் பேசிக்கிட்டு இல்லாம உள்ள போயிட்டு அந்த பாறைக்கு நடுவே இருக்கக்கூடிய பாறையை பிளர்ந்து அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அம்மனை போய் தரிசிப்போம். நாமும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது வரைக்கும் பார்த்ததுல முதல் முறையாக தான் போய் பார்க்க போறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.